Hi, hello, வணக்கம். Welcome to Anjana Subi audio novels YouTube channel. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் மீண்டு வந்த சிலையே. இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க Anjana Subi audio novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டு வந்த சிலையே கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் பதினெட்டு. தத்தமது மனதில் பூட்டி வைத்த ஆசைகள் எல்லாம் விடுதலையாகவும் அன்று முழுவதும் காதல் கிளிகள் இரண்டும் தயக்கம் களைந்து தடை அவிழ்த்து தங்களுக்கே உரிய புதிய உலகில் சஞ்சரித்தனர். பிறைசூடனை நிறைய பேசத் தூண்டினாள் மீனாட்சி. தான் பிறந்த மண்ணின் மீதான அவனது பற்று, தன் மக்கள் மீதான அவனது அக்கறை, சங்கரையா மற்றும் அனல்விழியனுடனான அவனது உறவு, இறந்த தன் தாய் எழிலினியுடனான அவனது பிணைப்பு என அடுக்கிக் கொண்டே கைக்கு எட்டும் தூரத்தில் நின்ற தன் அதிரூபனிடம், நீங்கள் வீரப்ப நாயக்கனின் வம்சம், அலமேல் அம்மாளின் ஏகபோக வாரிசு, உங்கள் அன்னை இறக்கவில்லை என எண்ணெயில் இட்ட கடுகாய் பொரிய துடித்த தன் நாவை சிரமப்பட்டு அடக்கினாள் காரிகை. அவனுடன் சலசலத்து கொண்டிருந்தவள் கவனமாக இருவரின் நம்பிக்கை சார்ந்த வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்து விட்டாள். தன் கருத்துக்களுக்கும் எண்ணங்களுக்கும் எதிர்மறை ஆனவனின் குணம் தெரிந்தும் அவனிடம் உண்மையை உரைக்காது காலத்தை தாழ்த்துபவளிடம், சொல்வதை கேள் மீனாட்சி, அதுதான் உன்னை தனக்கு உரியவளாக வரித்து ஏற்றுக்கொண்டானே, இப்போதாவது அவனிடம் அனைத்தையும் கூறிவிடு, இல்லையில் திரை விலகும் போது சர்வ நிச்சயமாக ஒரு பிரளயம் உண்டாகும் என மன்றாடி கேட்டுக்கொண்ட மனசாட்சியின் பேச்சை தலையில் அடித்து அடக்கினாள். திருமணமானால் மட்டும் போதுமா? தன் உயிரானவனை அணுவின் அணுவாய் தனது ஒவ்வொரு அணுவினிலும் ஜபித்து உரிமையாக்கிக் கொள்ளாது அவனிடம் உண்மையை உரைக்கப் போவதில்லை என முடிவு செய்தாள். அவர்களை காலம் பிரித்தாலும் மீண்டும் அவனை சேரும் வரை தன்னை உயிர்ப்போடு வைத்துக்கொள்ள அவன் நினைவுகளை சேகரிக்க நினைத்து இப்படி யோசித்தாளோ? தன் எண்ணங்களில் பல படிகள் சுழன்றவள் கருப்பனின் மீது தான் ஏற்றி வந்திருந்த சிறு மூட்டையை எடுத்துக்கொண்டு அதை தட்டி கொடுத்து இளைப்பாற அனுப்பினாள். அவளையும் அவள் கையில் இருந்த மூட்டையையும் கேள்வியாக நோக்கியவனிடம் ஐந்து நாட்கள் முன்னர் அவனை படுகாயமடைந்த நிலையில் அனல் விழியன் உதவியுடன் மீட்டதையும் இன்று காட்டில் துரத்தி வந்த விஜயகுமாரனின் ஆட்கள் பற்றிய நிலவரம் அறிவித்ததற்காக அனல் விழியனை பார்க்க சென்றதையும் மறைக்காமல் கூறினாள். முன்னர் அவர்கள் தங்கியிருந்த பாறையின் இடுக்கில் அமைந்த அச்சிறு குகை போன்ற அமைப்பை நோக்கி மீனாட்சியுடன் கைகோர்த்து நடந்தவன், என்ன அனல் விழியன் எனக்கு உதவி செய்ய முன் வந்தானா என ஆச்சரியம் காட்டி கேட்கவும் அவன் முகபாவனையை ஒருவித புருவ சுளைப்புடன் அளந்தவளிடம் தன் சகோதரனுடனான மனஸ்தாபங்களையும் கருத்து வேறுபாடுகளையும் மேலோட்டமாக கூற அமைதியாக கேட்டுக்கொண்டாள் மீனாட்சி.
குகை அடைந்ததும் தான் எடுத்து வந்த மூட்டையை பறித்தவள் கடந்த ஐந்து தினங்களாக இவர்களுக்கு தேவையான பொருட்களை அனல் விழியன் ரகசியமாக கருப்பன் மூலம் கொடுத்து அனுப்புவதையும் ஏமினாள். தன் போக்கில் பேசியபடி அனல் விழியன் சொல்லி அனுப்பியது போல அவன் தந்த மூலிகைகளை சாறு எடுத்து அவனை பருக செய்தவள் காயம்பட்டவனின் தோள்பட்டையின் கட்டை அவிழ்த்து ஆராய்ந்து கொண்டிருந்தாள். காயத்தின் தன்மையை சோதித்தவள் மீண்டும் அதற்கேற்றவாறு மருந்திட்டு கட்டிட அனல் விழியனை மனமுவந்து எனக்கு வைத்தியம் பார்த்தானா இல்லை உன் கட்டாயத்தின் பேரில் செய்தானா என வரிசையாக கேள்வி எழுப்பினான் பிறைசூடன். கடமைக்காக வைத்தியம் பார்த்து பிழைக்க வைத்திருப்பானாக இருக்கும் என தன் மனதின் கேள்விக்கு தானே ஒரு பதிலையும் கண்டுபிடித்தான். அவன் பேச்சில் ஒரு நிமிடம் தாமதித்து வைத்த கண் வாங்காமல் அவனை உறுத்தவள் தான் போட்டுக் கொண்டிருந்த கட்டை வேண்டுமென்றே படக்கென இறுக்கினாள். ஆ ராட்சசி, கவனம் என கடிந்தான் பிறைசூடன். எதற்கும் பணிந்து போகாதவள் தன் திமிரையும் கர்வத்தையும் பெருங்காதல் கொண்ட தன்னவனின் பாதத்தில் சமர்ப்பித்து, அடடே, காதலியாக இருந்தபோது தேவியாக இருந்தவள் மனைவியானதும் ராட்சசி ஆகிவிட்டேனோ என ஆச்சரியம் காட்டி ஊடல் கொண்டாள். அழகான ராட்சசி என்று கூறினேன், நீதான் கவனிக்கவில்லை என திருமணமான முதல் நாளிலேயே மனைவியை அழகாக சமாளிக்க ஆரம்பித்தான் அந்த புது கணவன். அவனை முறைத்தபடி தன் மூட்டையில் இருந்த அனல் விழியன் கொடுத்தனுப்பிய உணவை எடுத்து கடைபரப்பியவாறு, நல்ல விதமாக நினைக்க உங்கள் மனம் இடம் தரவே தராதா என்ன? நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் நம்முடன் கருத்து ஒருமித்து இருக்க வேண்டும் என எண்ணுவது பேராசை இல்லையா? மாறுபட்ட கருத்திருந்தால் ஒருவருக்கு ஒருவர் உதவக்கூடாது என்றில்லையே என அனல் விழியனுக்காக பரிந்து கொண்டு வந்தாள். அதற்கு ஆமோதிப்பதாக தலையை ஆட்டியவனுக்கு மெல்ல சிறுவயது முதல் ஏனோ தாய் தந்தையர் தனக்கு மட்டும் தனி கவனம் செலுத்துவதாக கூறி பிறைசூடனிடம் விலகல் தன்மையுடன் நடந்து கொண்ட அனல் விழியனின் ஞாபகம் வந்தது. அதே போன்று அவர்கள் பாட்டன் நீலனும் உணர பிறைசூடன் மீது மிகுந்த அதிருப்தி கொண்டார். எனினும் மகளே இதை ஆதரிக்கும் போது தான் ஒன்றும் செய்வதற்கில்லை என அறிந்து அனல் விழியனை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றவர் தனக்கு தெரிந்த மூலிகை மருத்துவத்தை அவனுக்கு போதித்தார். பால்ய நினைவுகளை அசை போட்டபடி தன்னிடம் மீனாட்சி நீட்டிய உணவை வெறித்து கொண்டிருந்தான் பிறைசூடன். மீனாட்சியும் அவனை அதிகம் யோசிக்க வைத்து பேச்சை வளர்த்துவது ஆபத்தாக முடியலாம் என நினைத்தாளோ அல்லது இந்த இனிய சூழலை கெடுத்து கொள்ள வேண்டாம் என நினைத்தாளோ என்னவோ, அவன் முன்னர் இருந்த உணவை எடுத்து தன் கையால் ஊட்ட ஆரம்பித்தாள். தன் உதட்டருகே நீட்டப்பட்ட உணவு கவளத்தை வாயை திறந்து வாங்கியவனின் இதழ்களில் அழையா விருந்தாளியாக ஒரு மென்னகை வந்து ஒட்டி கொண்டது. எழிலினியின் மறைவுக்கு பிறகு இப்போதுதான் ஒரு பெண்ணின் கையால் உணவு உண்ணுகிறான். அது தன் மனம் கவர்ந்த கன்னிகை என்றதில் பிறைசூடனுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி. உரைப்பணியாய் வலம் வந்தவன் பனிக்கட்டியாய் அவள் காதலில் உருகி வழிந்தான். அதன் பிறகான நிமிடங்கள் எல்லாம் செல்ல சண்டையும் கள்ள பார்வையும் சமரசமும் என தித்திப்பாக கழிந்தது.
இவர்களது காதல் கூட்டணியை வாழ்த்திய ஜோதிமயமான சூரிய பகவானும் இளைப்பாற தன் இல்லம் சென்ற நேரம் அது. வானமாதேவியும் தன் கண்ணாளனுக்கு தினம்தோறும் விடை கொடுக்கும் பொருட்டு அவன் பிரிவில் வருந்தி கருப்பு நிற உடை பூண்டு இருண்டு காணப்பட்டாள். உன்னை ஒளியூட்டும் மன்னவன் நாளை வந்து விடுவானடி, கொஞ்சம் பொறு என அவளை சமாதானம் செய்ய முனைந்த நிலவு மகளும் நட்சத்திர பரிவாரங்களும் அந்த காரிருள் வானத்தை ஒளியூட்டி அவள் துயர் துடைக்க முயன்று கொண்டிருந்தனர். இவை அனைத்தையும் ஒரு கையை தலைக்கு முட்டு கொடுத்தபடி அவர்கள் தங்கியிருந்த குகைப்பாறையின் இடுக்கு வழியாக பார்த்து கொண்டிருந்தான் பிறைசூடன். அப்போது அவன் மோன நிலையை கலைத்தது எந்த கோட்டையை பிடிக்க இந்த யோசனை என்ற மீனாட்சியின் குரல். அருகில் அவள் அமரும் அரவம் கேட்டும் வானில் ஏதோ தீபங்களை ஏற்றியது போல சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்த நட்சத்திரங்களின் மீதிருந்த பார்வையை அகற்றாது தன் கையால் பாவை அவளை சுண்டி இழுத்து தன் மீது சாய்த்து கொண்டான். எங்கு அவனது தோள்பட்டை காயத்தின் மீது தவறுதலாக அழுத்தம் விழுமோ என பயந்தவள், ஐயோ காயம் வலிக்கப் போகிறது, பார்த்து கவனம் என மிரண்டு விலக முயன்றாள். தன் கைச்சிறையில் இருந்து விடுபட முயன்ற வனிதையின் இடை வளைத்து அகல விடாது தன்னோடு இறுக்கிய ஆடவன், வலிக்காது, நீ விலகி செல்லும் போது இங்கு ஏற்படும் வலியைக் காட்டிலும் இந்த வலி பெரிதல்ல தேவி என கண்களால் தன் நெஞ்சு பகுதியை சுட்டிக்காட்டி காதல் பேசினான். அப்போது அவர்கள் உடலை தழுவிய சிலுசிலுவென்ற குளிர்காற்று இருவர் உள்ளத்திலும் எல்லையில்லாத மன அமைதியை உண்டாக்கியது. அந்த ஏகாந்த இரவும் பக்கத்தில் இருந்த தன்னவளின் அருகாமையும் எப்போதும் ஓங்கரித்து கொண்டே இருக்கும் பிறைசூடனின் மனதுக்கு ஒருவித சுகத்தை தர அதை கண்மூடி அனுபவித்தவனின் செவியை கீதமாய் நிறைத்தது. ஆடடே, அழகர் மலை புரட்சியாளர் கூட்டத் தலைவனுக்கு சித்தம் கலங்கி புத்தி பேதலித்து விட்டது போலும், பாவம் பெதுற்றுகிறார், தெளிய வைக்க யாரேனும் வாருங்களேன் என்ற மீனாட்சியின் குரல் தன் கருவண்டு கயல்கள் படபடக்க பேசி பரிகாசம் செய்தவளின் குறும்பில் கவரப்பட்டு விழி மலர் மலர்ந்தவன் தையலின் விஷமத்தில் இதழ் வளைத்தான். நிலவின் ஒளிப்படையில் முல்லை கொடி என தன் தேக்குமர தேகத்தோடு தவழ்ந்த தலைவியின் நொடியில் தன் ஆளுகைக்கு கீழ் கொண்டு வந்து, புரட்சியாளன் என்ன தேவி, கள்வனும் காதல் வந்தால் காதல் பாடம் படிப்பான், பார்க்கிறாயா என கண் சிமிட்டி வரைந்து வைத்த சித்திரமாக கிடந்தவளின் கழுத்து நெளிவில் முகம் புதைத்தான் கண்ணாளன். தன் மூச்சு காற்றின் அனலில் பாகாய் உருகியவளின் வாசம் நுகர்ந்து பேதையின் கனி இதழ்களில் தன் ஈர இதழ் பூட்டி சலனமில்லாத காமம் கலந்த இன்பகானம் பாட ஆயத்தமானான். முதல் முத்த யுத்தம். நிலவின் முகம் பார்த்து மடல் விரித்த அல்லியென முகிழ்ந்து கிடந்தவளின் தேன் அதரங்களை களவாடி கொண்டிருந்தான் அந்த கள்வன். ஆழியாய் பறந்து விரிந்தவளின் கார்மேக குழலை தன் விரல் கொண்டு அளந்தவன் ஒரு மாய உலகுக்குள் பெண்ணவளை இழுத்து சென்றான். ரீங்காரமாய் செவி தீண்டிய தையலின் செவ்விதழ்கள் உதிர்த்த முனகல் ஓசையில் இன்பக்காட்டில் தன் முதல் அடி எடுத்து வைத்தான் பிறைசூடன்.
உனது அழகில் மதிமயங்கி காதல் பித்து முத்திவிட்டது தேவி, இதிலிருந்து நான் தெளிய விரும்பவில்லை என கொஞ்சியவன் தன் போதை ஏறிய காந்த பார்வையால் காந்தையின் இதயத்தை கொத்தி தின்றான். ஆசானாக இருந்து அவன் நடத்திய பால பாடத்தில் தத்தி தவழ்ந்து நடைபழகிய கன்னிகையின் முகம் செஞ்சாந்தை பூசிக்கொண்டது. தன் நாணம் மறைக்க முனைந்தவள் கொண்டவனின் சில்மிஷங்களில் தன் மேலாடை நிகழ்ந்திருப்பதை கூட கவனிக்காது அவன் பிடியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு விசுக்கென விலகி சற்று தள்ளி அமர்ந்தாள். நெகிழ்ந்த சேலை மறைக்காத பெண்ணின் மதர்த்த அங்கலாவண்யங்கள் எல்லாம் கள்வனின் கள்ள பார்வைக்கு காட்சியாக தன் நேத்திரங்களால் முகமுற்றுகையிட்டு தன் தீரா பசியை தீர்க்க முனைந்தான். காதல் தவிப்பால் தயக்கமுற்று நாணம் கொண்டவளின் செய்கை பிறைசூடனின் இதழ்களுக்குள் சிறைப்பட்டிருந்த வெண்முத்து படைத்தனை பளிச்சிட செய்தது. கணேச சிரிப்புடன் மெல்ல நகர்ந்து நிலம் நோக்கி அமர்ந்திருந்தவளை நெருங்கி, தேவியின் கடைக்கண் பார்வை இந்த அடியவனை தீண்டாதா என தன் முகம் நோக்கி செய்தான் காதலன். அதீத நாணத்தில் தன்னை மயக்கிய அஞ்சன விழிகள் இமை சிப்பிக்குள் தஞ்சம் புகுந்து கொண்டு அப்போதும் அவன் முகம் காண மறுக்கவும் ஆண் அவனுக்குள் லேசான கோபம் துளிர்த்தது. மேனி எங்கும் முகத்தை பற்றி எறிய துணிந்து துச்சாதனனாய் அவளது நெகிழ்ந்திருந்த ஆடையை முற்றும் முழுதாக களைந்தவனின் செய்கையில் வெடுக்கென கண் மலர்ந்தாள் காந்தை. அந்த குகைக்குள் ஊடுருவிய பால் நிலா ஒளியில் மார்பு கச்சையும் கீழாடை மட்டும் தரித்த நிலையில் தன்னவனுக்கு காட்சி பொருளானதில் சட்டென மறுபுறம் திரும்பினாள் பாவை. உடல் கொதிக்க வெப்ப மூச்சுகள் எடுத்த பொன் சர்ப்பத்தின் பெண்மையின் மென்மைகளின் அங்க அசைவுகளை ரசித்தபடி நெருங்கி சென்று பின்னிருந்து அவள் தோள் வளைவில் முகம் பொதித்தான் பிறைசூடன். தன் சிற்றடியில் அழுத்தம் கொட்டி, என் தேவியின் சிரம் தாழ்ந்து நிலம் நோக்குவதா? நாணம் வெளியிட தலை கவிழும் பூவை விட வேட்டையாடும் சிங்கமென வலம் வந்த மீரமங்கியைத்தான் என் உள்ளம் தேடுகிறது என்றவனின் வார்த்தைகளில் தன் ஆடை களைந்தவனின் காதலில் மூழ்கி நாணம் களைந்து அவனை ஆறத் தழுவினாள் தலைவி. அவள் தழுவலில் சிலிர் தடங்கியவனை அடுத்த நொடி தன் கூச்சத்தை எரித்து அவள் இதழ்களுடன் இதழ் மோதி வேட்டையாட கயல்களால் அழைப்பு விடுத்தாள் மனையாள். நான் உனக்கானவனடி பெண்ணே, இன்னும் அதில் உனக்கு ஐயம் என்ன என விழியசைவில் ஆசை கொண்டு கெஞ்சியவனை முற்றும் துறந்த ஆதி மனிதனாய் மாற்றி அவன் அடிநாதத்தை மேவி உருக்கினாள் மங்கை. உணர்வுகள் உருவம் பெற்று தகித்தவனை கசந்து சுகித்து மோகவதை செய்து இரக்கமில்லாமல் இதழ் கொண்டு இசைத்து இன்ப வெள்ளத்தில் ஆழ்த்தினாள். அவனது நீட்சி பெற்ற உணர்ச்சிகளின் இன்பமிச்சங்களை கண்களில் தேக்கி தன் முன்னர் மண்டியிட்டிருந்த தூயவளின் கைப்பற்றி எழுப்பியவன் அவள் இதழ்களின் துணியை சற்று வன்மையாக நாடினான். எப்போதும் என்னுடன் இருப்பீர்கள் தானே என வினவிய கன்னி காதலை ஒரு முறை அவனிடம் உறுதிப்படுத்திக் கொள்ள முயலவும், இல்லாமல் எங்கு போவேனாம் என பதில் கேள்வி கேட்டான் தலைவன்.
நிலமகளை பஞ்சனையாக வரித்து தன்னவளின் கொச்சை உடைகளையும் தளர்த்தி அவளுடன் கொடியென பின்னி பிணைந்து அவள் மென்மைகளில் முகம் புதைத்தான். நீ என்னுள் ஊனுருகி ஊடுருவி நீக்கமற நிறைந்து ஆதிக்கம் செலுத்தி சிம்மாசனமிட்டு அமர்ந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது தேவி என தன் நெஞ்சில் முகத்தை அழுத்தி கொண்டு பிதற்றியவனின் குரல் தந்த குறுகுறுப்பை மீறி அவனின் சிலுக்காத பெருங்காதலில் இன்னும் கொஞ்சம் பித்தானான் காதலி. அவ்வார்த்தைகளில் ஊற்றாய் பெருக்கெடுத்த உணர்வுகளை வன்மையாக அவனிதழ் இணைத்து காட்டினாள். நாவிரண்டும் நர்த்தனம் ஆடிட மணக்கும் சிலை மேனியாளின் சொருகிய விழிகளில் மூழ்கியவனின் ஆசை பீரிட்டு ஆட்டுவித்தது. தன் கர்வம் தொலைத்து அவள் மலர் மேனியில் முத்தாடியவனின் நெஞ்சை அழுத்தியது கொலுசணிந்த காரிகையின் பட்டு பாதங்கள். உயிர் உருக உணர்ச்சி பிழம்பாய் கண்களில் காதலும் காமமும் போட்டியிட மையல் கொண்டு தன்னை நோக்கும் மாதுவின் உணர்வுகளை கட்டவிழ்க்க ஆசை கொண்டவன் அவள் இன்பக் கேணியில் மூச்சடக்கி முத்து குளித்து காவியம் படைத்தான். அவன் பற்ற வைத்த காமத்தை உச்சந்தலை முதல் உச்சாதி பாதம் வரை உத்வேகத்துடன் பாய தண்ணீரில் மிதக்கும் துடுப்பு இழந்த ஓடமாக தத்தளித்தாள் பிறைசோடனின் மனையாட்டி. மங்கையின் மோகத்தவிப்பை அவள் கயல்களில் படித்தவன், தங்கள் சித்தம் என் பாக்கியம் தேவி என அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரமாக தன் ஆண்மையை போற்றிய பெண்மையின் காதல் பொறியில் விரும்பி திகைத்து திளைத்தான். நீ வேண்டுமடி கண்மணியே, என் ஜீவன் அணைந்தாலும் உன்னை அகலகில்லேன் என மோகம் உடைத்து மங்கையை அரவணைத்து ஆனந்த தாண்டவம் ஆடியவன் மடை திறந்த வெள்ளமென உயிர் வெடித்து உள்ளுணர்வுடன் கூடி சங்கமித்தான். விடிய விடிய அந்த பொன் வர்ண மேனியாளுக்கு காமம் தொட்டு புது வர்ணம் பூசி காதல் களி நடனம் ஆடி கனத்து கலைத்து கலைத்தான். இருவரும் பின்னி பிணைந்த சாரையென ஒருவரில் மற்றொருவர் அடங்கி ஆழ்ந்து துயில் கொள்ளும் வேளை கிழக்கே வானமுகிட்டில் சூரியன் உதயமாக ஆரம்பித்திருந்தது. அவர்கள் தஞ்சம் புகுந்திருந்த குகைப்பாறையின் இடுக்கு வழியாக தன் கிரகணங்களால் ஒளியூட்டிய ஆதவனின் வெண்கதிர்கள் அக்காதலர்கள் மேல் பட்டு தெரித்தது. அதில் மெல்ல துயில் கலைந்த பிறைசூடனின் மனதை ஆனந்த அலையாய் இரவின் மிச்சங்கள் நனைத்து செல்ல மென்னகை ஒன்று அவன் இதழ்களில் நின்றாடியது. தான் கிறுக்கிய காம மீறல்களின் உபயத்தில் செந்தாமரை நிறம் பூசி மயங்கி தன் மார்பில் மாலையென தவழ்ந்த வஞ்சியை பகலவன் ஒளியில் விழிகளால் மொய்த்தவன் தன்னவளின் சுந்தர மதி வதனத்தில் மென்முத்திரைகள் பல பதித்து அவள் சயனத்தை கலைத்தான். துயில் கலைந்து எழுந்த மாதுவின் முன்னுச்சியில் முத்தம் பதித்த கள்வன், விடியல் ஆரம்பமாகி விட்டது தேவி என மிருதுவான குரலில் ஏம்பினான். அவன் முகம் காண வெட்கி உம் என்றதோடு அவனிடமிருந்து பிரிந்த மீனாட்சிக்கு அப்போதுதான் தான் இருக்கும் நிலை உரைத்தது. அடுத்த நிமிடம் அவன் மார்பில் பூப்பந்தாக விழுந்தவள் தன்னை அவனுக்குள் மறைத்து கொள்ள முயன்றாள். அவள் செயலில் உரக்க நகைத்து, உரிமைப்பட்டவனிடம் இனி மறைப்பதற்கு எதுவும் இல்லையடி கண்ணே. நீ இனி எப்போதும் இந்த பிறைசூடனின் உடைமை என மனம் கனிந்து கூறினான். தன்னவளின் சங்கடம் புரிந்து சிதறி கிடந்த ஆடைகளை சேகரித்து எடுத்து அவளை பொருத்தியவன், நான் நீராட செல்கிறேன் தேவி என தகவல் கூறி சென்றான். சற்று தூரத்தில் இளைப்பாறிக் கொண்டிருந்த கருப்பனும் அவன் நடந்து வருவதைக் கண்டு எழுந்து நின்றது. அருகில் வந்தவனை வாசம் பிடித்து அவன் முகத்துடன் முகம் இழைத்தது. அதில் சத்தமாக சிரித்தவன், என்னை நிரம்ப தேடினாயா என கேட்டு அதன் தோள் தட்டி கொடுத்தான். கருப்பனும் ஆம் என்பது போல கனைத்து அவனுடன் சேர்ந்து நடந்தது. தன் உடைகளை அணிந்தபடி சற்று தொலைவில் சென்று கொண்டிருந்த தன்னவனும் அவனது உற்ற தோழனுமான கருப்பனும் புள்ளியாய் மறையும் வரை ஒரு பாறை இடுக்கு வழியாக பார்த்திருந்தாள் மீனாட்சி. தன் அன்பனுடன் இரவு நடந்த ஆனந்த உற்சவத்தின் இனிமை அடுக்கரும்பாய் தித்திக்க மனம் பூரித்தாள் மங்கை. அப்போது அவள் மகிழ்வை துடைத்து போடும் விதமாக கேட்டது, மகனே பிறைசூடா, எங்கிருக்கிறாய் என ஒருவித பயமும் படபடப்பும் கலந்து ஒலித்த சங்கரையாவின் வெண்கல குரல். அதில் அவசரமாக தன்னை திருத்திக் கொண்டவள் பாறை மறைவில் இருந்து வெளிப்பட, இளவரசி தாங்களா? எங்கே பிறைசூடன்? அவனுக்கு எதுவும் இல்லைதானே என மூச்சு வாங்க அடுக்கடுக்காக கேள்விகளை தொடுத்தார். அவரிடம் அபாயம் எதுவும் இல்லை, இப்போதுதான் தங்கள் பிள்ளை நீராட சென்றிருக்கிறார் என கூறி அவர் தவிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள். இருப்பினும் கண்களில் அலைப்புறுதல் தாண்டவமாட, நான் எதற்கும் ஒருமுறை அருவிக்கரைக்கே சென்று பார்த்துவிட்டு வருகிறேன் என கிளம்ப போனவரை, என்னுடன் தானே நடந்து வந்து கொண்டிருந்தீர்கள், அதற்குள் மாயமாய் எங்கு மறைந்தீர்கள் என கடிந்தபடி கேட்ட அனல் விழியனின் குரலில் அவ்விருவரும் திரும்பினர். இளவரசி, நல்லது, தாங்களும் இங்குதான் இருக்கிறீர்களா? அபாயம் தீர்ந்தது. விஜயகுமாரனின் வீரர்கள் சற்று முன்னர் தான் அழகர்மலை எல்லையை தாண்டினார்களாம் என அந்திரன் மூலம் தனக்கு கிடைத்த தகவலை தெரிவித்தான். அது சரி, பிறைசூடன் எங்கே என கேட்டவனிடம் அவன் தந்தையிடம் கூறிய அதே பதிலை கூறினாள் மீனாட்சி. அதை கேட்டு அதிர்ந்தவன், பச்சை புண்ணாக காயம் இருக்கும்போது நீர் பட்டால் அதன் பின் விளைவுகள் இன்னும் மோசமாக இருக்குமே என பதறி தானே சென்று பிறைசூடனை அழைத்து வருவதாக கூறி சென்றான். அவசரமாக நடந்தவன் பாதி வழியில் ஸ்நானம் முடித்து கருப்பனுடன் வந்து கொண்டிருந்த பிறைசூடனை நோக்கி விரைந்தான். காயம் ஆறாமல் எதற்காக குளிக்க சென்றாய்? இந்த அறிவு கூடவா இல்லை உனக்கு என கடிந்தபடி அவன் தோள்பட்டை புண்ணை ஆராய்ந்தான். நல்ல வேளையாக தோள்பட்டை நனையாது தன் குளியலை முடித்து கொண்டு வந்த தனையனைக் கண்டு ஒருவித திருப்தி அடைந்த இளையவன், சரி சரி, சீக்கிரம் செல்லலாம், தந்தையும் இளவரசியும் அங்கு காத்திருக்கின்றனர் என கூறி அவன் நடையை துரிதப்படுத்த முயன்றான். பல வருடங்களுக்கு பிறகு அனல் விழியனே தன்னிடம் வந்து பேசியதை நம்ப முடியாமல் திகைத்து விழித்தான் பிறைசூடன். எனினும் அவன் பதற்றம் ஒருவித மகிழ்ச்சி அவன் மனதில் ஏற்படுத்தியது.
இது ஒரு வைத்தியனாக நீ கொள்ளும் அக்கறையா, இல்லை என் சகோதரனாக நீ கொண்ட உரிமையா என்றவனின் கேள்வியில் ஒரு நிமிடம் தேங்கினான் அனல்விழியன். உதட்டில் ஒருவித மென்னகை படர, உரிமை இருந்தால்தான் அக்கறை காட்ட தோன்றும். அக்கறை மட்டுமல்ல, சில சமயம் சண்டையிடவும் கோபம் கொள்ளவும் தூண்டும் என்ற இளையவனின் இருபொருள் பொதிந்த பதிலில் அவன் தோள் தட்டி அணைத்தபடி நடந்தான் பிறைசூடன். மீனாட்சி அவன் வாழ்வில் வந்தவுடன் அவனை விட்டு விலகி சென்ற உறவெல்லாம் நெருங்கி வந்து விட்டதாக எண்ணி தன்னவளின் நினைவுகளில் இதம் கண்டான். ஆனால் விலகி சென்ற உறவுகள் அனைத்தையும் பரிசளித்தவள் ஆவி துடிக்க அவன் மனதை கொன்று விலகி நிற்க இன்னும் சற்று நேரத்தில் ஆயத்தமாகிவிட்டாள் என்பதை அவனிடம் யார் கூறுவது? அதே நேரம் மீனாட்சியிடம் தான் ராணி அலமேல் அம்மாளை காண சென்ற தோல்வியுடன் திரும்பிக் கொண்டிருந்த போது விஜயகுமாரனின் படையினரை கண்டதையும் அவர்கள் கண்ணில் சிக்கிக் கொள்ளாமல் அரும்பாடுபட்டு தப்பி வந்ததை பற்றியும் கூறிக்கொண்டிருந்தார் சங்கரையா. அதற்குள் சகோதரர்கள் இருவரும் தோள் அணைத்தபடி சிரித்து கொண்டே அங்கு வந்து சேரவும் சங்கரையாவின் கவனம் பிறைசூடன் மீது பாய்ந்தது. அவன் உடலை விழிகளால் அலசி ஆராய்ந்தவரின் பார்வை அவனது தோள்பட்டையில் தாமதித்து பின் மீண்டும் அவன் முகத்தை கூர்ந்தபோது ஒருவித தளர்ச்சியுடன் காணப்பட்டார். அப்பட்டமாக தன் மன அழுத்தத்தை முகத்தில் பிரதிபலிக்க நின்றவரை சமாதானப்படுத்தும் விதமாக, அவ்வளவு எளிதில் எனக்கு எதுவும் ஆகாது தந்தையே, தாங்கள் அச்சத்தை விடுங்கள் என்றவனின் வீரத்தை பற்றி அறிந்திருந்தாலும் மனம் சித்தனின் வார்த்தைகளை எண்ணி குமைந்தது. சில நொடிகள் மௌனமாக இருந்தவர், கவனம் பிறைசூடா, நீ எனக்கு மட்டுமல்ல இந்த பாளையத்துக்கே மிக இன்றியமையாதவன் என ஆதுரத்துடன் மகனை உச்சி முகர்ந்தார். தன் தந்தையின் வார்த்தைகளில் பிறைசூடனின் மனதில் சிந்தனை அலைகள் வந்து மோதியது. அதை பற்றி வினவுவதற்குள் அந்த கானகத்தின் மற்றொரு பக்கத்தில் இருந்து தன் புரவியை மின்னலென செலுத்தியபடி அவர்கள் நின்றிருந்த இடம் நோக்கி வந்தான் அந்திரன். புரவியில் இருந்து குதித்திறங்கியவன், பிறைசூடா, ஒரு நற்செய்தி. ராணி அலமேலம்மாள் தன் பரிவாரங்களுடன் அழகர் மலை எல்லைக்குள் வந்து கொண்டிருக்கிறாராம் என்றவனின் வார்த்தைகளில் தன் விரல்களை தன்னவனின் விரல்களுடன் கோர்த்து கொண்டு நின்றாள் மீனாட்சி. நம்முடன் சமரசம் பேசுவதில் மிக ஆர்வமாக இருக்கிறார் என செய்தி கிடைத்துள்ளது. அதுவும் இளவரசிக்காக எதையும் செய்ய தயாராக உள்ளார் என ஒரு செவிவழி செய்தியும் என்னை எட்டியது என தொடர்ந்த அந்திரனின் வார்த்தைகளில், நான் உயிருடன் இருக்கும் வரை என்னவளை யாருக்கும் தருவதாகில்லை, பார்த்து விடலாம் அவர்கள் சாமர்த்தியத்தை என கூவியது பிறைசூடனின் மனம். இந்த உலக வாழ்க்கை இன்பமும் துன்பமும் கலந்தது என்பதை உணர்த்துவதைப் போல அவன் மனதில் ஒரு சூறைக்காற்று சுழன்று அடித்து கொண்டிருந்தது. அதன் தாக்கத்தை இறுக்கியிருந்த மீனாட்சியின் விரல்களை நெரித்து காட்டினான் மீனாட்சியின் மணாளன். அப்போது எதேச்சியாக அவர்களது கோர்த்திருந்த கரங்களை ஒருவித திடுக்கிடலுடன் கூர்ந்தான் அந்திரன். அவனின் முகமாறுதலை மனதில் குறித்து கொண்ட மீனாட்சிக்கு ஏனோ இப்புதியவனிடம் ஒரு கபடு இருப்பதாக தோன்றிற்று. இருந்தும் தன்னவனுக்கு சிநேகிதனாக இருப்பவன் தவறானவனாக இருக்க முடியாது என தன் மனதை தானே தேற்றிக் கொண்டாள். மேலும் தான் போட்டுக்கொண்ட காதல் விலங்கை உடைத்தெறிய தயாரானவள் தன்னவனோடு கோர்த்திருந்த தன் கரங்களை விடுவித்து அதற்கு அடிக்கல் நாட்டினாள். ஆனால் அவளே நினைத்தாலும் இனி இப்பிறவியில் அவன் கைத்தலம் பற்ற இயலாதென அப்போது அறியாமல் போனாள் காரிகை.
மந்திர ஆலோசனை அறையில் நடுநாயகமாக அமர்ந்திருந்த வேலப்ப நாயக்கன் வெஞ்சினத்தில் எழுந்து நின்றார். நீ சொல்வது உண்மைதானா? உன்னை நம்பலாமா என கொக்கரித்தவரின் வார்த்தைகளில் சற்றும் சளைக்காது தன் இடுப்பில் எப்போதும் பாதுகாப்புக்கு வைத்திருக்கும் குறுவாளை உருவி, உங்கள் உப்பை தின்று வளர்ந்தது இந்த உடல் பிரபு என இயம்பியவன் தன் கையை கீறினான். சொட சொடவென அவன் கையில் இருந்து வழிந்த செங்குருதியின் மீது அடித்து, பல ஆண்டு காலமாக அரண்மனை காவல் பணியில் உள்ளேன். என்னுடன் பணி செய்த சங்கராயாவை நான் நன்கு அறிவேன். இன்று அழகர் மலையில் அவனைத்தான் கண்டேன் என சத்தியம் செய்தவனின் தங்கு தடையற்ற உறுதியான குரலில் ஒரு முறை அவனை ஊடுருவும் பார்வை பார்த்து, சரி நீ போகலாம் என கட்டளையிட்டார். அந்த காவலாளி சென்றதும், இதற்கு தான் வயதானவர்களை எல்லாம் அப்போதே காவல் பணியிலிருந்து நீக்கிவிடலாம் என கூறினேன், கேட்டீர்களா என ஏளனமாக கூறிய விஜயகுமாரன் அந்த மேன்மாட அறையின் முன்முகப்பில் சாய்ந்தபடி, வயதானால் பார்வை மங்கியதும் இல்லாமல் புத்தியும் மழுங்கிவிட்டது போல, அதனால் தான் என்றோ இறந்தவன் இவன் கண்ணுக்கு மட்டும் காட்சி தந்திருக்கிறான் என கெக்களித்தான். அவனை கண்டனம் தெரிக்க பார்த்தார் ராஜகுரு வடுகநாதன். அதற்குள் ராணி அலமேலம்மாளுக்கு பிள்ளை பிறப்பை பற்றி அவர் அண்ணனுக்கு ஓலை கொண்டு சென்றபோது பகைவர்களால் கொல்லப்பட்டவன் எப்படி அழகர் மலையில் சுற்றித் திரிய முடியும்? ஒரே குழப்பமாக உள்ளது என்று வினாவை எழுப்பிய பெருமாள் செட்டி தன் தலைப்பாகை கழற்றி விட்டு தலையை சொரிந்தவாறு கூறினார். சங்கரையா பிள்ளை பிறப்பை பற்றி கூற ஓலை எடுத்து செல்லவில்லை பெருமாள். அலமேலம்மாளுக்கு பிறந்த பிள்ளையையே எடுத்து சென்று இருக்கிறான் என தன் மதி ஊகத்தை கொண்டு நடந்த சம்பவத்தை கிரகித்து கூறினார் ராஜகுரு. அதெப்படி முடியும்? நானும் வேலப்பனும் தான் எங்கள் கண்களால் இறந்து பிறந்த குழந்தையின் சடலத்தை கண்டோமே என நம்ப மறுத்தார் பெருமாள் செட்டி. இவை அனைத்தையும் கவனித்தாலும் தன் கைகளை முஷ்டியாக்கி அறையின் கல் தூண் ஒன்றை குத்தியபடி யோசனையில் நின்றார் வேலப்பன். மங்கிய கடந்த கால நினைவுகளை மனதில் ஓட்டி பார்த்தவருக்கு தன் கேள்விக்கான பதில் தீவிர சிந்தனையின் பயனாக பளிச்சென உதித்தது. உடனே யாரங்கே என கைத்தட்டி இரண்டு காவலர்களை அழைத்து அவர்களிடம் எதையோ கிசுகிசுத்து, உடனே அவரை அழைத்து வாருங்கள் என கர்ஜித்தார். அவர் செயலை பார்வையாளனாக வேடிக்கை பார்த்த பெருமாள் செட்டியிடம் வந்தவர், நம் கேள்விகளுக்கான பதில் இன்னும் அரை நாழிகையில் நம் முன் இருக்கும், சற்று பொறு என நண்பனின் தோள் தட்டினார். வேலப்பனின் கட்டளைக்கு இணங்க அலமேல் அம்மாவளுக்கு பிரசவம் பார்த்த மருத்துவச்சி அவர் அனுப்பிய காவல் வீரர்களால் தரத்தரவனை இழுத்து வரப்பட்டாள். தங்கள் முன் முகத்தில் கலவரத்தை தேக்கி அச்சத்துடன் மண்டியிட்டிருந்த அம்முதியவளை நோக்கி வேலப்பன் கஞ்சாடை காட்ட அடுத்த நொடி ஈடியென விஜயகுமாரனின் கரம் மருத்துவச்சியின் கன்னத்தில் இறங்கியது. என்னை விட்டுவிடுங்கள், எதுவும் செய்யாதீர்கள் என கத்தியவள் ஒரு கட்டத்தில் அக்கையவர்களின் அரக்கத்தனத்தில் தான் அறிந்த உண்மைகள் அனைத்தையும் மொழிந்தாள். அந்த மருத்துவச்சி கூறிய செய்திகளை கேட்க கேட்க வேலப்பனுக்கு ஒரு பக்க கண்ணக்கதுப்பு வஞ்சத்தில் துடித்தது.
தன்னை ஒரு பெண் முட்டாளாக்கி விட்டாளே என்ற அகங்காரத்தில் விஜயா ம்ஹும் என்று தலையசைத்தவரின் பார்வை மொழியில் அந்த முதியவனின் சூழலை இழுத்து சென்றான் விஜயகுமாரன். ஆ, வேண்டாம், மன்னியுங்கள் என கெஞ்சிய மருத்துவச்சியிடம், எங்களை ஏமாற்ற நினைத்தால் என்ன கதிக்கு ஆளாவார்கள் என தெரிய வேண்டாம் என இருமாந்து வன்மத்தை உமிழ்ந்தவன் கண்ணிமைக்கும் நேரத்தில் உப்பரிக்கையின் முன் மாடத்தில் இருந்த அம்முதியவளை கீழே தள்ளினான். ஒரு கொடூரமான வீரிட வீரிடலுடன் கீழே இரத்த வெள்ளத்தில் விழுந்து கிடந்த பெண்ணின் சடலத்தை மேன் மாடத்தில் இருந்து சீக்கிரம் அந்த இடம் பழையபடி சுத்தமாக வேண்டும் என அப்புறப்படுத்த ஆணையிட்டார் வேலப்பன். அடுத்து என்ன தந்தையே என வினவிய மகனை நோக்கி புன்னகைத்தவர், என்னையே இத்தனை காலம் முட்டாளாக்கிவிட்ட அலமேலம்மாள் தந்திரமிக்கவள்தான், ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் இந்த வேலப்பன் நரி தந்திரனடா, அதை இன்னும் அவள் அறியவில்லை என கர்ண கொடூரமாக முக முழுக்க முழக்கமிட்டு உரக்க சிரித்தார். மேலும் அழகர் மலை நோக்கி மீண்டும் படையெடுத்து செல்ல ஆயத்தமான விஜயகுமாரனை தடுத்தவர், ஆக்க பொறுத்தவன் ஆற பொறுக்க வேண்டும், உளவு பார்க்க சென்ற நம்ம ஒற்றன் என்ன செய்தி கொண்டு வருகிறான் என பார்க்கலாம் என கையமர்த்தி விட்டார். தெய்வத்தின் சந்நிதியில் தீப ஒளியாக எரிவதும் நெருப்புதான், பிணத்தை எரிக்க பயன்படுத்தப்படுவதும் அதே நெருப்புதான். ஆக தந்திரங்கள் செய்யாத மனிதன் இல்லை. ஆனால் அது சந்நிதியான தீபமா அல்லது பிணத்தை சாம்பலாக்கும் நெருப்பா என்பது அந்தந்த மனிதர்களின் எண்ணத்தை பொறுத்தது. இனி இவர்கள் வாழ்வு தீப ஒளியாக சுடர்விட்டு பிரகாசிக்குமா, இல்லை கொழுந்துவிட்டு எரியும் அக்னி ஜுவாலையாக மாறி தென்பட்ட அனைத்தையும் அனைவரையும் பொசுக்குமா? கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.